சங்கரையா வந்தார். இவர் சொன்னார், இசை ஞானம் இருக்கிறவங்களால மட்டும்தான் இறைவன் அடைய முடியும், எல்லாருக்கையும் இசை ஞானம் இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்டு போனார்.
ம், ஆமா.
வையவன் ஐயா இருக்கு, அதனால்தான் அவருக்கு உணவு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போனார்.
ம்.
நான் கேட்கிறேன், இசை ஞானம் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நம்மளே அறியாம நம்ம பார்க்கிறோம்.
அட, ஆ.
பிறந்த உடனே தாலாட்டு பாடுறாங்க.
ஆமா.
தாலாட்டு பாடினாதான் நமக்கு நமக்கு தூக்கமே வரும்.
ஆமா.
இல்லைன்னா நம்ம பாப்பா மாதிரி அழுதுனே இருப்பாங்க. அப்போ தாலாட்டின் வழியாக இறைவனை நாம் அடைகிறோம்.
ம்.
நம்ம இறந்து போயிடும், ஒப்பாரி வைப்பாங்க.
ம்.
ஏன் இன்னும் பல பேருடைய வீட்டுல வந்து சிவபுராணம் பாடுவாங்க. ஏன் சிவபுராணம் பாடும்போது அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிறப்பு தொட்டு இறப்பு வரையிலும் இசை இருக்கு அப்படின்றத நீங்க பேராசிரியர் சங்கரையாவுக்கு நீங்க தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கீங்க.
நல்ல செய்தி.
ஆமா. அடுத்து நம்ம பாவலர் வந்தார்.
ஆ.
ஒன்று பெருசா, பத்து பெருசா, ஆயிரம் பெருசான்னு கேட்டார்.
ம்.
ஒன்று இசை, பத்து வந்து பக்தி, ஆயிரம் தான் தொண்டுன்னாரு. நான் கேட்கிறேன், அந்த ஒன்று என்று சொல்லக்கூடிய இந்த இசையை எடுத்துட்டீங்க வைங்க, பக்தியில ஒரே ஒரு சுழியம் தான் மிஞ்சம், தொண்டுல மூன்று சுழியம் தான் மிஞ்சம்.
ஆ. ம். ம். அட, ஆ.
சுழியத்துக்கு மதிப்பு கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
இசை தேவை. ஏன்னா நம்முடைய தமிழர் மரபு தான் வாழக்கூடிய நிலங்களை ஐவகையாக பிரிச்சாங்க.
உண்மைதான்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அவர் வந்து எங்க அணித்தலைவர் வேற குற்றம் சாட்டிட்டு போனார் பாவலர், உனக்கு யாழ் தெரியுமா, பண்ணு தெரியுமான்னு சொல்லிட்டு.
ஆமா.
அவர் கொடுத்த நேரத்துக்கு நாங்க விளக்க முடியாது. வரும்போதே எங்க அணித்தலைவருக்கு ஐயா பத்து நிமிடம்னு சொல்லிட்டாரு.
கதிரேசன் சொல்றாரு, பண்ணு தெரியும் அப்படின்னு.
ஆ ஆ
ம்.
ஐயா தொல்காப்பியத்துல ஐந்திணைக்கும் உரிய அந்த உரி பொருட்கள் சொல்லும் போது மூன்று உரி பொருட்களை அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ஆமாம்.
ஐந்திணைகளுக்கும் சொல்லியிருக்காங்க. யாழ் சொல்லியிருக்காங்க, பறை சொல்லியிருக்காங்க, பண் சொல்லியிருக்காங்க. பறைன்னு சொல்லும்போது தொண்டகம், ஏறு கோட்பறை, மணமுழா, நெல்லரிக்கணி, மீன் கோட்பறை, துடி நாங்க சொல்லிட்டோம்.
அட, ஆ.
அதே போல யாழ் சொல்லும்போது குறிஞ்சி யாழ் இருக்கு, முல்லை யாழ் இருக்கு, மருத யாழ் இருக்கு, விளரி யாழ் இருக்கு, பாலை யாழ் இருக்கு.
இல்லையா?
அதே போல பண் என்று எடுத்துக்கொண்டால் குறிஞ்சி பண், முல்லை பண், மருதப்பண், செவ்வ செவ்வழிப்பண், பஞ்சுரப்பண்.
அட.
அந்த காலத்துல இறைவனை வழிபடும் பொழுது பறையை பயன்படுத்தினார்கள், யாழை பயன்படுத்தினார்கள், பண் பயன்படுத்தினார்கள் என்பது அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரைக்கும் இருக்கு.
ம்.
இன்னைக்கு கூட போய் பாருங்க, மங்கள இசையோட நம்ம கோயிலுக்குள்ள நுழைவோம். இறைவனை ச சந்திக்கும் போது மணி அடிப்பாங்க. அந்த மணி ஓசையே ஒரு இசை.
அட, ஆமாம்.
இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இசை என்பது இறைவனுடைய வடிவம். இதை நான் சொல்லல, மாண்டூக்கிய உபனிஷத்துல சொல்லியிருக்காங்க. இறை இசை என்பது இறைவனின் வடிவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹா, ஆ. வழி.
ஞானிகள் வந்து இறைவனை கலப்பாங்க. அப்படி ஞானிகள் இறைவனை கலக்கும் பொழுது இசையைத்தான் ஒரு பாதையாக தேர்ந்தெடுத்தார்கள் என்பது ஞானிகளுடைய வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய பாடமா இருக்குது.
சபாஷ்.
இசை என்பது ஒரு விதமான ஒரு யோக முறை. இந்த யோகம் என்பதற்கு பொருள் என்ன அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா ஒன்றிணைத்தல் என்று சொல்லுவாங்க.
ம்.
எதை ஒன்றிணைக்கிறது? இறைநிலையுடன் நம்முடைய மனநிலையை நாம் ஒன்றிணைக்கணும். நம்ம மனதும் இறைநிலையும் ஒன்றாக இணையும் பொழுதுதான் நாம் ஆண்டவனை அடைய முடியும் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இந்த இசை என்பதற்கு மொழிகள் கிடையாது. மொழிகளை கடந்தது இசை, மதங்களை கடந்தது இசை, அதே போல மனித நிலைமையையே கடந்தது இசை.
சபாஷ் சபாஷ்.
இந்த சங்கீதத்துல சங்கீதத்துல ஆலாபனைன்னு சொல்லுவாங்க.
ஆலாபடி. ஆ.
ஆமா, அப்படின்னா என்னன்னாக்கா லிரிக்ஸ் இருக்காது, வெறும் இசை மட்டும்தான் இருக்கும். அந்த ஒலி, அந்த ஓசை, இது மட்டும்தான். அந்த ஓசையின் வழியாக நாம் இறைவனை அடைய முடியும் அப்படின்னு எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை எங்களால சொல்ல முடியும். சரிங்களா? தெய்வீக ராகம் தெவிட்டாத பாடல் கேட்டாலும் போதும் இள நெஞ்சங்கள் வாழும். அந்த தெய்வீக ராகத்தை கேட்டால் இளநெஞ்சங்கள் மட்டுமல்ல, நம்ம முதியவராகும் பொழுது வரைக்கும் நாம வந்து அந்த இறைவனை அடைய முடியும் என்பதற்கு இந்த ராகம் என்பது ஒரு பேஸ்மெண்டா இருக்கு. இந்த ராகத்தை பற்றி சொல்லும் பொழுது சங்கீத மும்மூர்த்திகள் வகுத்த ஒரு முறை இருக்கு. சங்கீத மும்மூர்த்திகள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, விநாயகரை வழிபடும் போது நாட்டை குறிஞ்சி என்று சொல்லக்கூடிய ஒரு ராகத்தை பயன்படுத்துவார்கள்.
ம்.
அதே போல முருகப்பெருமானை வழிபடும் பொழுது சண்முக பிரியா ராகம் என்று சொல்லக்கூடிய ஒரு ராகம். ஏன்னா நம்முடைய இசை நிலாவே எதிர்க்க இருக்காரு, அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல முத்தொழிலுக்கு முதல்வனாகிய நம்முடைய எம்பெருமான் ஈசனை வழி வழிபடும் பொழுது பல ராகங்கள் இருக்கு. கம்போதி ராகம், கரகப்பிரியா ராகம், சங் அதே போல சங்கராபரணம், சாகனா என்று பல விதமான ராகங்கள் இருக்கு.
ம்.
அதே போல பார்வதி தேவியை நாம் வழிபடும் பொழுது பைரவி, ஆனந்த பைரவி, சிந்து பைரவி, கல்யாணி ராகம் என்று பலவிதமான ராகங்கள் இருக்கு.
அட.
ராகத்தின் வழியாக நாம் இறைவனை அடைகின்றோம். இதுதான் இசை. சரிங்களா? ஏன் நீங்க வந்து இறை இறைநிலை அடைவதற்கு இசை எந்த அளவுக்கு முக்கியமா இருக்குன்றதுக்கு இறைவன் இறை இறை பெருமக்களே ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க. ஏன்னா இறை பெருமக்களே அவங்களுடைய கைகள்ல இசை கருவிகள் வச்சிருப்பாங்க.
ம்.
சிவபெருமான் வந்து உடுக்கை வச்சிருப்பார்.
ஆ.
உடுக்கை என்பது ஒரு ஆக சிறந்த இசைக்கருவி. சரிங்களா? அதே மாதிரி கண்ணன் புல்லாங்குழல் வச்சிருப்பார்.
புல்லாங்குழல்.
புல்லாங்குழலுடைய இசைக்கு மயங்காதவர் யாருமே கிடையாது. சரஸ்வதி தேவி கல்விகளுக்கெல்லாம் கலைகளுக்கெல்லாம் கடவுளாக இருக்கக்கூடிய கலைமகள் வீணை வச்சிருப்பாங்க. நாரதரை பத்தி பேசிட்டு போனீங்க, நாரத முனிவர் தம்பூரா வச்சிருப்பார். சரிங்களா? இப்படி இசையின் வழியாக நாம் இறைவனை அடைவதற்கு இறைவ இறை பெருமக்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா இசைக்கருவிகளை வச்சிருக்காங்க.
இசைக்கருவி. சபாஷ்.
ஆமா. அப்புறம் நம்ம பேராசிரியர் சங்கரையா வந்து சொன்னாரு, வாலி ஒண்ணு சொன்னாரு தெரியுங்களா? ஒரு பாட்டு ஒண்ணு சொன்னாரு.
கற்பனை என்று
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. அது பக்தின்னு அவர் பேசினாரு.
அடா.
ஆனா அதே வாலி இன்னொரு பாட்டு எழுதியிருக்காரு.
ம்.
அது என்ன தெரியுங்களா? பசு அறியும் அந்த சிசு அறியும், பாலை மறந்து அந்த பாம்பறியும், பசு அறியும் அந்த சிசு அறியும், பாலை மறந்து அந்த பாம்பறியும், வருந்தும் உயிர்க்கு ஒரு மருந்தாகும் இசை, அருந்தும் முகம் மலரும் அரும்பாகும், இசையின் பலனே இறைவன் தானே, காற்றில் வரும் கீதமே என் கண்ணனை அறிவாயா, அவன் வாய் குழலில் அழகாக, அவன் வாய் குழலில் அழகாக, அமுதம் ததும்பும் இசையாக, மலர்ந்தாய் நடந்தாய் அலை போல் மிதந்து காற்றில் வரும் கீதமே.
அடா.
அந்த காற்றில் வரும் கீதத்தின் வழியாகத்தான் நாம் கண்ணனை மட்டுமல்ல எல்லா விதமான கடவுள்களையும் நம்மால் காண முடியும்.
இந்த நேரத்துல பாரதிக்கு ஒரு வேண்டுகோள், உங்க இசை கச்சேரியில் அவங்க
இசையின் பலனே இறைவன் சொல்லிட்டாரே வாலி.
அடா.
அப்போ இதை எங்க போய் நம்ம சொல்றதுன்னா, நல்லிசை கவிதை என்பது நல்லிசை கவிதை என்பது தெய்வமே. இது யார் தெரியுமா சொல்றாங்க?
ம்.
கிரேக்க நாட்டை சார்ந்த சாப்பே என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்றாரு. கிரேக்கம் வரைக்கும் இசைதான் முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நல்ல இசை. ம்.
நம்முடைய பாவலர் வந்து சொன்னாரு, அருணகிரிநாதர் பெருமானை பத்தி சொன்னார், பல ஊர்களுக்கு போனாரு, அவர் தொண்டு செய்தாருன்னு சொல்லிட்டு. என்ன தொண்டு செய்தாரு? இசை தொண்டு செஞ்சார். அதை வந்து நீங்க தொண்டு தொண்டுன்றீங்க, என்ன தொண்டு? அது இசை தொண்டு. எத்தனை திருப்புகழ்கள், எத்தனை கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, மயில் விருத்தம், சேவல் விருத்தம், எத்தனை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இசைதான். சரிங்களா? எங்க வாக்கிற்கு அருணகிரின்னு நம்ம எழுதியிருக்கோம். இங்க இதே மண்ணில் இதே இடத்துல நடந்த ஒரு வரலாறு. என்ன வரலாறு? பிரபுட தேவராஜருக்கும் அந்த அவருடைய சபையில சம்பந்தாண்டாருக்கும் அருணகிரிநாதருக்கும் ஒரு போட்டி. யார் வந்து அவங்களுடைய ஃபேவரட் கடவுளை பாட்டு பாடி கூப்பிடுறாங்க. இவர் பல பேரை தோற்கடிச்சவர் சம்பந்தாண்டார். சவால் விடுறாரு, என்ன ஜெயிச்சு காட்டு பார்க்கலாம்.
அருணகிரிநாதருக்கு வந்து ஒன்றும் என்ன செய்யறதுன்னு புரியல. ஏன்னா சம்பந்தாண்டார் வந்து காளியுடைய பக்தர். காளி கிட்ட சொல்லிட்டாரு, மா உன் பிள்ளையை அனுப்பிச்சு வச்சிடாத, நான் கூப்பிடும்போது நீ வந்து எனக்கு அருள் காட்டணும், அருள் பண்ணிக்கணும். அப்போ முதல்ல வந்து இவருடைய டேர்ன். காளி தேவி வந்து தன்னுடைய பக்தன் என்ன சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. அவங்க என்ன பண்றாங்க, முருகப்பெருமானுடைய கையை கெட்டியா பிடிச்சிக்கிறாங்க, நீ போகவே கூடாதுன்னு. நம்ம அருளாளர் அந்த சும்மாவா, எங்க சுவிட்சு போட்டா எங்க லைட் எரியும்னு அவருக்கு தெரியும்.
ம். ஆ.
அவர் முருகரை பாடுறதை விட்டுட்டு நேரடியா அவர் அம்பாலேயே பாட ஆரம்பிக்கிறார்.
ஆ, ஆ.
அருமையான ஒரு பாடல். அதல சேட நாராட அகிலமேறு மீதாட அபின அபின காளிதானாட அவலோடன் ரவி ரவி வாதாடும் இடையிலேறு வாராட அகுத பூத வேதாளம் அவையாட பாடுறாரு. காளி வந்து அப்படியே மதி மயங்கிட்டாங்க, கையை விட்டுடுறாங்க. வந்து நம்முடைய முருகப்பெருமான் காட்சியளிக்கிறாரு. அந்த அந்த காம்படிஷனை ஜெயிக்கிறாரு. அதனால்தான் அந்த வாக்கின் கருணைன்றதே வந்தது. அப்போ இசையை ரசித்து காளியை மீமறக்க வைக்கிறாரு. அதன் வழியாக தான் விரும்பக்கூடிய தன்னுடைய கடவுளாகிய முருகப்பெருமான தோன்ற செய்கிறாரு.
ம்.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி, சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன், அவர் ஒரு ஆகச்சிறந்த சிவன் பக்தன். வீணை மீட்பதில் வல்லவர் அவர்.
ம்.
அவருக்கு தெரியாத அந்த வீணை விஷயங்களே இல்லை, எல்லாமே தெரியும். ஒரு முறை இவர்கிட்ட தன்னுடைய திரு திருவிளையாடலை காட்டுறதுக்காக சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, இவர் வீணை வாசிக்க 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 அப்படியே மதிமயங்கி போயிட்டு அவருக்கு காட்சி அளிக்காம போயிடுறாரு. இவர் கண்ட்ரோலை இழந்துடுறாரு ராவணேஸ்வரர். அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, முதல்ல என்ன பண்றாருன்னா தன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகளை எடுக்கிறார். கைகளில் இருக்கக்கூடிய நரம்புகளை எடுத்து அந்த நரம்புகளின் வழியாக வீணையினுடைய அந்த நரம்பாக வைத்து அவர் அந்த வீணையை மீட்டார்கள். அப்போதான் வந்து சிவபெருமான் உமையாரோடு சேர்ந்து ராவணேஸ்வரருக்கு காட்சியளித்தார் என்பது வரலாறு, சரிங்களா?
சபாஷ்.
அப்போ இப்படித்தான் அந்த இசையின் வழியாக இறைவனை அடைய முடியும் என்பதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கின்றன, சரிங்களா? நிறைவா வந்து கண்ணதாசன் பத்தி ஐயா ஒரு பாட்டு பாடினார், சரிங்களா?
ம்.
திருவிளையாடல் படத்துல ஒரு அருமையான ஒரு பாடல். அது வந்து கவிஞர் காமு ஷெரீப் எழுதுனதா சொல்றாங்க. ஆனா திரைப்படத்துல கவிஞர் கண்ணதாசன் என்ற பேர் தான் வரும். அவர் எழுதியதாக சொல்லப்படக்கூடிய அந்த பாடல், கூட்டும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ,
ஆஹா.
கூட்டும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. அசையும் பொருளில் இசையும் நானே, அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையின் நாயகன் நானே, எதிலும் இயங்கும் இயக்கம் நானே, எதிலும் இயங்கும் இயக்கம் நானே. என் இசை நின்றால், என் இசை நின்றால் அடங்கும் உலகே.
அதான், அதான்.
நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா. ஆலவாயனோடு ஆட வந்ததோடு பாடும் வாயை நீ மூட வந்ததனை. பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் அவர்தான், அந்த பாட்டின் வழியாகவும் அவரை அடைய முடியும் என்று கூறி இறைவனை அடைவதற்கு சிறந்த வழி எது என்று கேட்டால் அது இசையே, இசையே, இசையே என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.